முருகர் துணை. Samy Realestate, பல்லடம். வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சைட்டு பல்லடத்துலேருந்து ரெண்டு கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குங்க. பல்லடம் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மாணிக்காபுரம் போகிற ரோட்டில் இந்த சைட்டு இருக்குது. பானு ஜுவல்லர்ஸ் நட்சத்திரா கார்டன் போட்டிருக்காங்க இல்லைங்களா, அதுக்கு பக்கத்தில் இந்த சைட் அமைஞ்சிருக்கு. மிக மிக குறைந்த விலையில் இந்த சைட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. அங்கே மார்க்கெட் பார்த்திங்கன்னா ஆறுரூவா போயிட்டுருக்குது. இது பார்த்திங்கன்னா ரொம்ப குறைஞ்ச விலையில் இந்த சைட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. ஏன் குறைஞ்ச விலையில் தர்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாமே தெற்கு பார்த்த சைட்டு ஒன்று, ரெண்டாவது பஞ்சாயத்து அப்ரூவ்டு. நாலு சைட் இருக்குது, நாலுமே தெற்கு பார்த்த சைட்டு. உங்களுக்கு நாலு வேணுனாலும் வாங்கிக்கலாம், அல்லது ஒரு சைட்டு ரெண்டு சைட்டு இப்படி வேணாலும் வாங்கிக்கலாம். மொத்தமாக வாங்குறாலும் வாங்கிக்கலாம், ஒன்று வேணாலும் வாங்கிக்கலாம். உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் வாங்கிக்கலாம். பஞ்சாயத்து அப்ரூவ்டு பெற்றது. ரோடு பார்த்திங்கன்னா முப்பது அடி ரோடு, முப்பது அடி ரோட்டு மேலே இருக்குது. ரோட்லேருந்து நாலாவது சை நாலாவது சைட்டாக இது அமைஞ்சிருக்கு. மொத்தம் நாலு சைட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. இங்கிருந்து அருணோதயா மால் பார்த்திங்கன்னா ஒரு கிலோமீட்டரில் இருக்குது. பல்லடம் பஸ் ஸ்டாண்டு ரெண்டு கிலோமீட்டரில் இருக்குது. ரெண்டுக்கு சென்டரில், அருணோதயா மாலுக்கும் பல்லடம் பஸ் ஸ்டாண்டுக்கும் சென்டரில் இந்த சைட் அமைஞ்சிருக்கு. தெற்கு பார்த்த சைட்டு, நாலு சைட்டு விற்பனைக்கு வந்திருக்கு. பக்கத்துலலாம் பார்த்திங்கன்னா ஆறு லட்ச ரூபா போகுது பெர் சென்ட்டு. அது டிடிசிபி அப்ரூவ்டு. இது பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து அப்ரூவ்டு, முப்பது அடி ரோடு, தெற்கு பார்த்த சைட்டு. அவங்க சொல்கிற விலை பார்த்திங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபா. ஒரு சென்ட்டோட விலை ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. நாலு வேணாலும் வாங்கிக்கலாம், ஒன்று வேணாலும் வாங்கிக்கலாம். உங்கள் தேவைக்கேற்ப நீங்கள் வாங்கிக்கலாம். இது பார்த்திங்கன்னா பல்லடத்துலேயே மிக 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 குறைஞ்ச விலையில் இந்த சைட் அமைஞ்சிருக்கு. இந்த இடம் பிடிச்சிருந்தா நீங்கள் ஸ்க்ரீனில் பட்டுக்கிறீங்க பார்த்தீங்களா, அந்த இடம் தான். மெயின் ரோட்லேருந்து நாலாவது சைட்டு, மொத்தம் நாலு சைட் இருக்குது. இந்த இடம் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். Samy Realestate double seven zero eight five one zero two double one. நன்றி, வணக்கம்.